இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோபு 22ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனம். இணங்குக இறைவனுக்கு, எய்துக அமைதி, அதனால் உமக்கு நன்மை வந்தடையும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நாம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் அனைவரும் நம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அது சரிதான். அதில் எந்த அளவுக்கு அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கின்றது, சமாதானம் இருக்கின்றது என்று கேட்டால் நாம் என்ன பதில் கூறப்போகின்றோம்? என்னதான் எல்லாமே ஒருவனுடைய வாழ்வில் இருந்தாலும் அமைதி அவன் வாழ்வில் இல்லை என்றால், அந்த குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை நிச்சயம் நிம்மதியாக இருக்காது. சரி, எப்படி அமைதி வரும்? முதலில் பேசி பழகுவோம். அது நமக்கு பிடித்திருந்தால் அந்த நட்பில் ஓர் இணக்கம் வரும். சண்டை இருக்காது. விட்டு கொடுத்து போவோம். அவரை பற்றி நிறைய தெரிந்து கொள்வோம். அவர்கள் வீட்டிற்கு செல்வோம். கஷ்ட நஷ்டத்தில் பங்கு பெறுவோம். கொடுத்து உதவுவோம். அது ஆழமான சிநேகிதமாக, உறவாக உருபெறுகின்றது. இப்படிப்பட்ட உறவு ஒரே நாளில் உருவாகுமா? பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் கூட ஆகலாம். இந்த நட்பின், இந்த உறவின், இதன் மூலம் நமக்கு கிடைத்த குடும்பத்தின் மூலம் நமக்கு பல நன்மைகள் வந்து சேரும். பொருளாதார உதவிகளைப் பற்றி நான் இங்கு சொல்லவில்லை. சோகத்தில் ஆதரவான பேச்சு, துக்கத்தை உண்மையாகவே பகிர்ந்து கொள்வதற்கு, சந்தோஷத்தை அதிகப்படுத்துவதற்கு இதுபோல அர்த்தமுள்ள பல வருடங்களை கடந்த உறவாக அது மாறும். இதுபோல நிச்சயம் ஒரு நபராவது நம் வாழ்வில், நம் குடும்பத்தில் இருப்பார்கள். அப்படித்தானே? இதே போன்றுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நம் உறவை நாம் பலப்படுத்துவதால் நன்மைகள் வரும், அமைதி வரும் என்று இன்றைய வசனம் கூறுகிறது. இணங்குக இறைவனுக்கு, எய்துக அமைதி, அதனால் நன்மை வந்தடையும். எப்படி இறைவனுக்கு, இயேசுவுக்கு இணங்குவது? அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் இயேசுவுக்கு நாம் இணங்கிய வாழ்க்கை வாழலாம். எப்படி அமைதியை எய்துவது?
ஜெபத்தில், தியானத்தில், இறை வசனத்தை அதிக நேரம் வாசிப்பதில், புரிந்து கொள்வதில், இறை பிரசன்னத்தில் நேரம் செலவிடுவதில், இவற்றையெல்லாம் நாம் செய்யும்போது எல்லா நன்மைகளும் ஒவ்வொன்றாய் அடுத்தடுத்து நம்மை வந்தடையும். இயேசுவுடனான உறவை விட மேலான மகிழ்ச்சியை, பாதுகாப்பை, நம்பிக்கையை தரக்கூடியது வேறு ஒன்றும் இல்லை. அந்த அமைதியை கட்டாயத்தால் அடைந்துவிட முடியுமா? இயேசு நமக்கு தருகின்ற அமைதியை கட்டாயப்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. இல்லை, நடக்காது. இயேசு எப்படியானவர்? நமக்கு என்னென்ன தியாகங்களை செய்திருக்கிறார்? நமக்காக தன் உயிரையே சிலுவை தந்தாரே என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமான வாழ்வை, இயேசுவின் மேல் அன்புள்ள வாழ்வை நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழும்போது ஏற்படும் ஓர் அழகான ஆசிர்வாதம் உங்கள் வாழ்க்கையில். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மிடம் இருந்து எங்களுக்கு நன்மை வரும். நான் இறைவனோடு இணங்கி வாழ்வேன். தேவ அமைதியின் ஐக்கியத்தை தேடுவேன். அதற்காக முயற்சிப்பேன். இதற்கு நீர் எனக்கு உதவும். என்னை வழிகாட்டி நடத்தும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.